அக்டோபர் மாதத்திற்கான முதல் எக்ஸ்பிரஸ் என்ட்ரி ட்ரோ, இதிலே 1000 பேருக்கு நிரந்தர வதிவிடத்திற்கான அழைப்புகள் அனுப்பப்பட்டிருக்கின்றது. நிச்சயம் மகிழ்ச்சிகரமான ஒரு தகவலாக இது வந்திருக்கின்றது. இதனுடைய பின்னணி பற்றி பார்ப்பதற்கு முதல் நேர்கள் எங்களுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல வீடியோவை பார்த்ததன் பிற்பாடு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. விரிவாக பார்க்கலாம் நேர்களே. கனடாவினுடைய குடியேற்ற திட்டத்தில் ஒரு முக்கிய நிகழ்வாக அக்டோபர் 2025ஆம் ஆண்டினுடைய முதல் எக்ஸ்பிரஸ் என்ட்ரி ட்ரோ அக்டோபர் 1ஆம் தேதி Immigration Refugees and Citizenship Canada அமைப்பினால் நடத்தப்பட்டது. இந்த சீட்டெழுப்பிலே கனடியன் எக்ஸ்பீரியன்ஸ் கிளாஸ் திட்டத்தின் கீழ் உள்ள 1000 விண்ணப்பதாரர்களுக்கு கனடாவிலே நிரந்தர வதிவிட உரிமைக்கான இன்விடேஷன்ஸ் அனுப்பப்பட்டிருக்கின்றது. அக்டோபர் 1 2025 எக்ஸ்பிரஸ் என்ட்ரி ட்ரோவினுடைய முக்கிய விவரங்களை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, இந்த திட்டத்தினுடைய பெயர் கனடியன் எக்ஸ்பீரியன்ஸ் கிளாஸ். அக்டோபர் 1ஆம் தேதி இந்த சீட்டெழுப்பு நடந்தது. அழைக்கப்பட்டவர்களினுடைய மிக குறைந்த சிஆர்எஸ் புள்ளி 534, வழங்கப்பட்ட அழைப்புகளின் எண்ணிக்கை 1000, தேவையான தரவரிசை 1000 அல்லது அதற்கு மேல். டை பிரேக்கிங் விதியை பொறுத்தவரையிலே பிப்ரவரி 21 2025 UTC நேரம் 4:01 அடிப்படையிலே ஒரே குறைந்தபட்ச புள்ளியை பெற்ற பல விண்ணப்பதாரர்கள் இருந்தால் யார் முதலில் எக்ஸ்பிரஸ் என்ட்ரி சுய விவரத்தை சமர்ப்பித்தார்களோ அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். 2025இல் வெளிப்படும் ஒரு தெளிவான ஒரு வெளிப்படுத்தலாக இது பார்க்கப்படுகிறது. கனடாவின் குடியேற்ற ட்ரோக்களை கவனித்து வருபவர்கள் சமீபத்திய மாதங்களில் ஒரு தொடர்ச்சியான போக்கை கவனித்திருக்கிறார்கள். ஆகஸ்ட் 7 2025 IRCC ஒரு CEC ட்ரோவை நடத்தியது. அதில் 1000 விண்ணப்பதாரர்கள் 534 CRS cut off உடன் அழைக்கப்பட்டார்கள். செப்டம்பர் 3ஆம் தேதி மீண்டும் ஒரு ட்ரோ நடத்தப்பட்டது. அதிலும் 1000 பேருக்கு 534 CRS cut off உடன் அழைப்புகள் வழங்கப்பட்டன. மேலும் அக்டோபர் 1ஆம் தேதி IRCC இப்போது மீண்டும் அதே முறையை பின்பற்றி இருக்கின்றது. 1000 அழைப்புகள், 534 கட் ஆஃப். ஒவ்வொரு மாதத்தின் தொடக்கத்திலும் IRCC முதலில் ஒரு ப்ரொவின்சியல் நொமினி ப்ரோக்ராம் ட்ரோவை நடத்தும். அதைத் தொடர்ந்து ஒரு CEC ட்ரோவை நடத்தும். பின்னர் பிரெஞ்சு மொழி பேசுபவர்கள், வர்த்தக துறையினர், சுகாதார பணியாளர்கள் போன்ற கேட்டகரி பேஸ்ட் ட்ரோகளை நடத்துவது அவர்களுடைய வழக்கமாக இருக்கின்றது. இந்த முறை தொடர்ந்தால் நாளை பிரெஞ்சு மொழி அல்லது வேறு ஏதேனும் கேட்டகரி பேஸ்ட் ட்ரோ நடக்க வாய்ப்புள்ளது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. IRCC தனது மாதாந்திர சுழற்சியை தொடர்ந்தால் அடுத்தடுத்த ட்ரோக்கள் பின்வருமாறு இருக்கலாம். முதற்கட்டமாக French language category based draw வரலாம். அடுத்ததாக STEM அல்லது ஹெல்த் கேர் கேட்டகரி ட்ரோ வரலாம். இது அக்டோபர் நடுப்பகுதியிலே எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல அக்டோபர் நடுப்பகுதியிலே இன்னும் ஒரு PNP draw, provincial nominee programme ட்ரோவும் வர வாய்ப்பிருக்கிறது. எக்ஸ்பிரஸ் என்ட்ரி பூலில் இருக்கின்ற விண்ணப்பதாரர்களுடைய தற்போதைய CRS புள்ளி விநியோகத்தின் அடிப்படையிலே பார்த்தோமாக இருந்தால் சுமார் 2,49,702 ஆக்டிவ் விண்ணப்பதாரர்கள் இருக்கிறார்கள். இதனால் போட்டி கடுமையாகத்தான் இருக்கும். வரம்பு புள்ளி 501 தொடக்கம் 600 பெற்ற 23,528 பேரும், 491 தொடக்கம் 500 பெற்ற 12,255 பேரும், 481 தொடக்கம் 490 பெற்ற 12,473 பேரும், 471 தொடக்கம் 480 பெற்ற 15,150 பேரும் இருக்கிறார்கள். ஆகவே 500 CRS புள்ளிகளுக்கு மேல் மட்டுமே 23,528 விண்ணப்பதாரர்கள் இருப்பதால் போட்டி எவ்வளவு தீவிரமாக இருக்கும் என்பதை நீங்கள் அறிய முடியும். அக்டோபர் 1 CEC ட்ரோவிற்கு 534 CRS புள்ளி தேவைப்பட்டது. பிரெஞ்சு மொழி திறன் அல்லது மாகாண பரிந்துரை இல்லாமல் இந்த புள்ளியை அடைவது கடினம் என்றாலும் சரியான வயது, கல்வி, மொழித்திறன் மற்றும் கனடிய வேலை அனுபவம் ஆகியவற்றினுடைய கலவை இதை உங்களுக்கு சாத்தியமாகும். ஆகவே முடிந்த அளவுக்கு சான்ஸ் இருந்தால் பிரெஞ்சு மொழியை படித்துக் கொள்ளுங்கள். அதே போல ஒரு சிறந்த விண்ணப்பதாரியினுடைய முக்கிய பண்புகளை பார்த்தோமாக இருந்தால் வயது வந்து ஒரு 29 வயது இருக்கும் அப்படின்னு சொன்னால் 110 CRS புள்ளிகள் கிடைக்கும். முதுகலை பட்டம் மாஸ்டர்ஸ் இருந்தால் அது கனடாவிலே முடிக்கப்பட்டிருந்தால் 135 புள்ளிகளோடு சேர்த்து எக்ஸ்ட்ராவாக ஒரு 30 புள்ளியும் கிடைக்கும். அதாவது மாஸ்டர்ஸ் இருந்தால் 135, கனடாவிலே அதை கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் எக்ஸ்ட்ராவாக 30. IELTSலே வந்து பார்த்தோமாக இருந்தால் CLB 9 score வைத்திருந்தால் 136 CRS புள்ளிகள் கிடைக்கும். கனடிய வேலை அனுபவத்தை பொறுத்தவரையிலே நேர்களே 5 வருட கனடிய திறமையான வேலை அனுபவம் இருந்தால் 80 CRS புள்ளிகள் கிடைக்கும். அதே போல ஸ்கில் டிரான்ஸ்ஃபரபிலிட்டி, உயர்கல்வி மற்றும் வலுவான மொழி திறன்களை இணைப்பதற்கான அதிகபட்ச புள்ளிகளாக 50 புள்ளிகள் எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே என்ன செய்தால் நேர்மையான முறையிலே உங்களுடைய புள்ளிகளை அதிகரிக்க முடியும் என்பது இதனூடாக உங்களால் அறியக்கூடியதாக இருந்திருக்கும். அவை முடிந்த அளவிற்கு உங்கள் எதிர்கால திட்டமிடல்களை சரியான முறையிலே மேற்கொள்வதனூடாக போலியான முகவர்கள், மோசடியாளர்களிடம் சிக்காமல் உங்களுடைய கனேடிய கனவை நிரந்தரமாக்கிக் கொள்ளலாம். மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திக்கலாம் நேயர்களே. அது வரைக்கும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் முதலாவது கருத்துரையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. நன்றி.